டாக்டர் திவாகரன் அவர்களே, காளிதாஸ் ஏ கே ரமேஷ், நமது பாராளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் கா செல்வம் அவர்களே, தலைமை பாபா அவர்களே, அமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் உத்திரமேரூர் ஒன்றிய பேரூர்
நாற்பத்தி ஆறாவது துணை பொதுக்குழு தலைவர் மாரத்தான் அண்ணன் ஞானசேகரன் அவர்களை முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற அண்ணன் பேரூர் கழகத்தின் செயலாளர் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றிய அமைச்சர் தான் மாண்புமிகு அமைச்சர். ஒரு மருத்துவமனை இதுவரை கண்டதே இல்லை. ஒரே ஒரு செங்கல் வைத்துக் கொண்டு உங்கள் மத்தியில் சுற்றி சுழன்று ஒன்றிய அரசு.
மாவட்ட இளைஞர் அணியினுடைய துணை அமைப்பாளர் மணி. ஆக அவர் இந்த உத்தரமேரூரில உண்மையான முறையில அந்த மருத்துவ ஆட்சியில நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவருடைய அந்த ஒரு மா சுப்பிரமணியம் அவர்கள் அந்த அளவில் இன்னைக்கு அது அறிவிப்பதோடு அல்ல, எல்லாவற்றையும் இன்றைக்கு இதை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அண்ணா அவர்கள் ஆரம்பித்த இந்த நாம் தான் முதன் முதலாக கொண்டாடுகின்றோம். எல்லாவற்றிலும் முன்னணிக்கிற நம்முடைய அன்பு பணியை சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் நிறைய நம்முடைய உத்தரமேரூரை பொறுத்தவரையில இந்த தொகுதிக்கு நிறைய செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்க மகளிர் உரிமை தோட்டம்லாம் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. இதுல வந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அண்ணா அவர்கள் ஆரம்பித்த இந்த மக்களுக்கு பாடுபடுகின்ற ஒரு அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்.
அண்ணா எல்லாரும் இங்க பார்க்கலாம்ண்ணா.
எங்களை எல்லாம் மிகுந்த நேசத்தோடும் பாசத்தோடும் நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து விட்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய டி எம் நாயர் அவர்களும் ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளுகிற வாய்ப்பு எவ்வளவு பேருக்கு கிடைக்கும் என்று எனக்கு தெரிய பெருமைகள் உண்டு. அந்த வரலாற்று பெருமைகள் உள்ள பொருளாதார வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதற்கு ஒரு நிர்வாக குழு தேர்ந்தெடுக்க ஒரு குளத்திலே போட்டு குளத்தில் அந்த கையை கலக்கி தேர்ந்தெடுக்கும் முறை என்று பல்வேறு முறைகள் நிர்வாகத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று ஒன்றிய செயலாளர் ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்றிருக்கிற இந்த நிகழ்ச்சியில் அப்படி செய்யாத ஒருவர் இங்கே பேசினால் எதிரிலே இருக்க கேட்கக்கூடும். ஆனால் இதையெல்லாம் கடந்து ஒரு சுத்தமான நிர்வாகத்திற்கு தகுதி இருக்கிறது என்கின்ற அந்த குறிப்புகளில் சொல்லப்பட்டிருக்கிற மிக முக்கிய செய்தி மனசுத்தமும் கொண்டவராக மரியாதைக்குரிய திரு சுந்தர் அவர்கள் இருந்து அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால்தான் அந்த வைரசுக்கு இவர் ஒன்றும் செய்துவிட முடியவில்லை. நேற்றைக்கு திருச்சியில் கூட்டம் கொண்டாடுகிறோமே, மரியாதை இருக்கிறது. ஒருவருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுகிறது. நம்முடைய இந்த உத்தரமேரூர் பகுதி மக்கள் நம்முடைய இளைஞரணி.
ஐயா இங்க பாருங்க ஐயா. ஐயா இங்க பாருங்க.
அண்ணா அண்ணா.